அனைவருக்கும் காலை வணக்கம். நேற்று பிராங்கோ கொலம்போ மிஸ்டர் ஒலிம்பியா ஆணழகன் பட்டத்தை 2 முறை 76, 1976 மற்றும் 81 வெற்றி பெற்ற ஆணழகனை பற்றி சொல்லியிருந்தேன். அவற்றை ஒரு முக்கியமான சில விஷயங்களை வந்து இன்றைக்கி மட்டும் சொல்கிறேன் நான். ஏற்கனவே பிராங்கோ கொலம்போ உங்களுக்கு தெரியும், இத்தாலியில் பிறந்தவர், 1941 பிறந்தவர், அர்னால்டை விட 6 வயது மூத்தவர், சார்டினியான்ற தீவில் பிறந்தவர். அழகான தீவு கூட்டம்ன்றாங்க. சார்டினியான்றது ரொம்ப இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு பிரதேசம். அந்த ஊரில் பிறந்ததுனால தான் பிராங்கோ கொலம்புக்கு வந்து இயற்கையிலே அவர் வந்து எந்த வேற நேச்சுரலாக அந்த ஃபுட்டு அவங்க ஊரில் சாப்பிட்டதுனால தான் அவர் சொல்கிறார், எனக்கு அந்த உடம்புல அவ்வளோ வலிமை வந்துச்சு அப்படின்ட்டார். அவர் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், அவர் வந்து ஒரு பவர் லிஃப்டர், ஒரு வெயிட் லிஃப்டர், ஒரு பாடி பில்டர், ப்ளஸ் பாக்ஸிங் பழகுறாரு. 30 பாக்ஸிங்கில் 21 பாக்ஸிங் வந்து நாக் அவுட் பண்ணியிருக்காரு. இது அவர்கிட்ட உள்ள திறமைகள். ரெண்டாவது, பிராங்கோ கொலம்பு வந்து ஒரு மல்டி டேலண்டட் மேன்றதை சொல்கிறேன் பாருங்க. இப்போ அவர் வந்து சமையல் கலையில் ரொம்ப வல்லுநர், ரொம்ப எக்ஸ்பர்ட்டு. அந்த இத்தாலி தான் உலகத்திலே நம்பர் 1 ஃபுட்டுன்னு உங்களுக்கு தெரியும், சொல்லியிருக்கேன். இந்த இத்தாலி ஃபுட்டை வந்து நல்லா செய்யக்கூடிய அளவுக்கு ரொம்ப திறமை படைச்சவர் இந்த பிராங்கோ கொலம்பு. இப்போ இந்த பிராங்கோ கொலம்பு வந்து அர்னால்டோட பழக்கமாகறாரு. அர்னால்டும் அவரும் 2-1 வெயிட் லிஃப்டிங் செய்கிறாங்க, பாடி பில்டிங் செய்கிறாங்க. இப்போ அர்னால்டு அமெரிக்காவுக்கு போயிட்டார், இங்கிலாந்து போய் அமெரிக்கா போயிட்டாரு. இந்த பிராங்கோ கொலம்பு வந்து இப்போ ஜெர்மனில் தங்கியிருக்காரு. ஜெர்மனில் தங்கிட்டு அமெரிக்கா போகிறதுக்கு பிளான் வச்சிருக்காரு. இப்போ ஜெர்மனில் தங்கி அங்கே வெயிட் லிஃப்டிங், பவர் லிஃப்டிங் செஞ்சுக்கிட்டு, பாடி பில்டிங் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஜெர்மனில் பாருங்கள், இந்த பிராங்கோ கொலம்பு எவ்வளோ ஒரு ரொம்ப ஒரு மல்டி டேலண்டட் பர்சன்னா, ஆல்ரெடி இவருக்கு இந்த கலைகள்லாம் தெரியுது. இதோட அந்த ஜெர்மனில் வந்து இந்த ஆர்கிடெக்சர் கோர்ஸ், அதாவது நம்ம ஊரில் இன்ஜினியரிங் படிக்கிறாங்களே, சிவில் கோர்ஸ், கட்டடம் கட்டுறது எப்படின்னு, அந்த கட்டடம் கட்டுறது வந்து அங்கே வந்து 3 மாதம் 6 மாதம் certificate course, 1 year diploma course அப்படிலாம் வச்சுருக்காங்க. அந்த கோர்ஸை அந்த சும்மா இருக்கிற நேரத்தில் இந்த பிராங்கோ கொலம்பு படிச்சிட்டாரு. அது பின்னால் எவ்வளோ அழகாக அவருக்கு உதவுதுன்னு பாருங்க. இப்போ பிராங்கோ கொலம்பு வந்து அமெரிக்காவுக்கு அர்னால்டு மொதல் போனவுடனே இவரும் போயிட்டார். இவர் போய் அர்னால்டு கூட தங்கியிருக்காரு. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு சிங்கிள் ரூமில், அதாவது பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, பேச்சுலர்ஸ் குவார்ட்டர்ஸ், அது ஒருத்தன் தான் ஒரு ரூமில் தங்க முடியும், ஒரே ஒரு ஆள் தான் தங்க முடியும். அந்த ஒரு ரூமில் அர்னால்டு மட்டும் தங்கியிருக்காரு. அர்னால்டோட போய் இவரும் தங்கிட்டார். இப்போ ஒரு கட்டில் இவங்க 2 பேரும் படுத்து தூங்குறாங்க. எல்லாரும் பார்க்குறாங்க, இப்படி ஒரு ரூமில் வந்து 2 பேர் தங்கியிருக்காங்க, இவங்க வந்து அது யானை மாதிரி இருக்காங்களே, பூதம் மாதிரி இருக்காங்களே, இவங்க வந்து கேயா, ஹோமோசெக்சுவல்ஸா, ஓரின சேர்க்கையாளர்களா அப்படின்ற மாதிரி சந்தேகப்படுறாங்க. அப்புறம் விடுங்க, இப்போ வந்து இந்த மாதிரியான சூழ்நிலையில இவங்க பெரிய டாப் லெவல் ஆகி அந்த அப்பார்ட்மெண்ட்டை பூரா வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த பிராங்கோ கொலம்பு, அந்த பிராங்கோ கொலம்பு அர்னால்டும் அங்கே வந்து பாடி பில்டிங் செய்கிறாங்க. அடுத்து யூனிவர்ஸு ஒலிம்பியாலாம் வாங்கணும் அப்படின்னு. அப்போ அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது காலையில் ஜிம்முக்கு போயிட்டு வந்தால் இவங்க சும்மா இருக்காங்க காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே அந்த ஊரில் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, இந்த சித்தாள் வேலைக்கு போகிறாங்க. சித்தாள் வேலை, கொத்தனார் வேலை இருக்கு பாருங்க, கட்டட தொழிலாளிங்க அந்த வேலைக்கு போகிறாங்க. டெய்லி போய் வேலைக்கு போய் இவங்க நிற்பாங்க. 25 பேர் தான் அவங்க எடுப்பாங்க. 25 பேருக்கு மேலே போயிடுச்சுன்னா அன்னைக்கு எத்தனை பேர் எடுக்கிறாங்களோ எடுத்தது போக மித்தால நீங்கள் போயிருக்கப்பா, நாளைக்கு தான்ப்பா உங்களுக்கு வேலை, இன்னைக்கு வேலை இல்லைப்பான்னு அனுப்பிடுவாங்க. இப்போ இவங்களுக்கு என்னென்னா வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் தான் வேலையே கிடைக்குது. பாருங்க, பெரிய மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்கின பெரிய ஆனலாம் இங்கே வேலை இல்லாமல் திரும்ப வராங்க. அப்போ இவங்க இவர் இந்த பிராங்கோ கொலம்பு சொல்கிறாரு, ஜெர்மனில் நான் படித்தேன் பாருங்க, யூரோப்பியன் ஆர்கிடெக்சர், அந்த இதை நம்ம இந்த அமெரிக்காவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோன்றாரு. அர்னால்டு சரின்றாரு. ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, பேப்பரில் அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. அதாவது யூரோப்பியன் ஸ்டைலில் உங்களுக்கு வீடு கட்டி தரப்படும் அப்படின்றாங்க. ஏன்னா இது வந்து அமெரிக்காவில் வந்து யூரோப்பியன் ஸ்டைலில் வீடு கட்டுறதுன்னா நிறைய பேர் அந்த மாதிரி வீடு கட்டணும்னு விரும்புகிறாங்க. ஏன்னா அந்த இப்போ யூரோப்லேருந்து தான் வந்தவங்க அவங்க. ஓ ரைட் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய ஆர்டர் வருது. இப்போ பாருங்க, சித்தாள் வேலைக்கு கொத்தனார் வேலைக்கு வரிசையில் நின்ன ஆளுங்க இப்போ இவங்களே கான்ட்ராக்ட் எடுத்து வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வீடு கட்டுறது, 10 ஆளை வச்சு வேலை வாங்குறது எல்லாம் இந்த பிராங்கோ கொலம்பு செய்கிறாரு பாருங்க. அர்னால்டு என்ன பண்றாரு, ட்ரக்கு வண்டி எடுத்துக்கிட்டு போய் சிமெண்ட்டு, செங்கல், மண் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அங்கங்கே டம்ப் பண்ண வேண்டியது. இப்படி இவங்க வீடு கட்டுறாங்க. இவர் கட்டட வேலை பார்க்கறது, இவர் ஜாமான மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து குமிக்க வேண்டியது. இப்போ அந்த கலிஃபோர்னியாவில் உள்ள கார்பரேஷன் ஆஃபீஸர் இருப்பாங்க பாருங்க. இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் வருவாங்களே, ரோட்டில் மண்ணை கொட்டியிருக்கீங்க, கல்லை கொட்டியிருக்கீங்க, யார் யார் லைசன்ஸ் வாங்குனீங்களா அப்படின்னு. அர்னால்டு சொல்றாரு, ஒரு விவரமும் தெரியாம இவங்க ரெண்டு பேரும் லைசன்ஸ் தானே, we have got lot of licenses, எங்கள்கிட்ட நிறைய லைசன்ஸ் இருக்கு அப்படின்றாங்க. அப்புறம் அந்த ஆள் காமியா அப்படின்னா இவங்ககிட்ட எந்த லைசன்ஸுமே இல்லை. அந்த ஊர்ல தங்குறது கூட ஒரு பாஸ்போர்ட் வீசா மட்டும் அப்பதான் வச்சிருக்காங்க, டெம்பரவரியா தங்கியிருக்காங்க. அதெல்லாம் சொல்லி சிரிக்கிறாங்க, நாங்கள் அப்போ அந்த வேலை பார்த்தோம் அப்படின்ட்டு வீடுகள் கட்டி கொடுக்குறாங்க. நல்லா யோசித்து பாருங்க, பணக்காரன்னா பெரிய பாடி பில்டர்னா உடனே பணக்காரன் ஆயிடுறது இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்கிறாங்க. அப்போ சொல்றாரு பிராங்கோ கொலம்பு சொல்றாரு, பெரிய ஒரு சுவரை இடிக்கணும்னாங்களாம் இவங்க. அர்னால்டும் பிராங்கோ கொலம்பும் கான்ட்ராக்ட் பேசி ரெண்டு பேரும் சுத்தியில வச்சு, அந்த படமே இருக்கு என்கிட்ட, அந்த சுத்தியில வச்சு ரெண்டு பேரும் அந்த சுவரை உடைக்கிறாங்க. அந்த சுவரை உடைச்சா அந்த சுவரில் ஒரு பீஸ் போய் ஒருத்தர் ஒரு அமெரிக்கன் வீட்டில் போய் விழுந்துருச்சு. அவர் வீட்டில் உள்ள ஒரு கண்ணாடியை போய் உடைச்சிருச்சு. உடனே அவர் யாரா கண்ணாடியை உடைச்சமே அப்படின்னு சண்டைக்கு வராரு. பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் சாரி சார், நாங்கள் தான் சார் அப்படின்றாங்க. இவங்களை பார்த்த உடனே அவர் சிரிச்சிட்டாரா, இல்லையா இவ்வளோ பெரிய ஆளா இருக்கீங்க, பெரிய யூனிவர்ஸ் வாங்க. ஆமாங்க, நாங்கள் யூனிவர்ஸ் வாங்கின ஆளுங்க தான், இப்போ இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு இருக்காங்க. அமெரிக்காவில் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கங்க, கீழ் வேலை மேல் வேலை அதெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே வேலைன்னு ஒன்றுன்னா அதை யாருமே மதிப்பாங்க. ரைட்டியா பார்த்து செய்யுங்க அப்படின்னானு அதாவது சொல்லி சிரிக்கிறாங்க. நாங்கள் அப்படி வேலை செய்யும்போது பக்கத்து வீட்டுகளெல்லாம் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு அந்த மாதிரி செஞ்சுட்டு அப்புறமேட்டு அர்னால்டு வந்து பாடி பில்டிங்கில் சைன் ஆகுறாரு. இவர் 2 டைம்ஸ் வாங்குறாரு. அர்னால்டு வந்து சினி ஃபீல்டுக்குள்ளே போகிறாரு. சினி ஃபீல்டுக்குள்ளே போனாருன்னா இந்த ஃப்ராங்கோ கொலம்பு என்ன பண்ணுறாரு நல்லா தெரிஞ்சுக்குங்க. மல்டி டேலண்டட் மேனு சொன்னேன்ல. அர்னால்டு சினி ஃபீல்டுக்குள்ளே போனோடனே இவர் வந்து அமெரிக்காவில் இருக்கும்போது சும்மா இல்லாமல் அர்னால்டு பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படித்தார், இங்கிலீஷ் படித்தார். இங்கிலீஷ் லாங்குவேஜ், இவங்க லாங்குவேஜ் இல்லைல்ல, இவர் இங்கிலீஷ் லாங்குவேஜ் படித்தார். படிச்சுட்டு இந்த ஃப்ராங்கோ கொலம்பு சீரோ ப்ராக்டிக்னு ஒரு கோர்ஸ் படித்தார். சீரோ ப்ராக்டிக் கோர்ஸ் என்னன்னா, அது வந்து இந்த நம்ம ஃபிசியோதெரப்பி இருக்குது பார்த்தீங்களா, இன்னைக்கு ஃபிசியோதெரப்பி தான் இன்னைக்கு வந்து இந்த வர்மக்கலை வல்லுநர்கள் உடம்புல கை கால் சுளுக்கு அடிபட்டதெல்லாம் நீவி விடுறது, மசாஜ் பண்ணி விடுறது, அந்த சுளுக்கை எடுத்து விடுறது, இந்த இதெல்லாம் அந்த இதுக்கு எக்ஸ்பர்ட்டு யார்? ஃப்ராங்கோ கொலம்பு. அதில் வந்து அவர் என்ன முடிச்சிருக்காருன்னா PhD முடிச்சிருக்காருங்க. பாடி பில்டர்லேயே அதிகமாக படித்தவர் ஃப்ராங்கோ கொலம்பு. பாடி பில்டிங்லேயே ரொம்ப ஷார்ட்டானவன், 5 அடி 5 அங்குலம். ஆனால் திறமையை பாருங்க. Body builder, weight lifter, power lifter, boxer, நல்ல சமையலில் கிங்கு, இப்போ கட்டடக்கலை வல்லுநர், அதுக்கடுத்து chiropractic doctor, doctor Franco Columbu PhD அப்படிதான் அவரை போட்டிருக்காங்க. அருமையான ஆள், எவ்வளோ திறமைகளை வளர்த்துருக்காரு பாருங்க. அது மட்டும் இல்லை, ஃப்ராங்கோ கொலம்பு அதோடு மட்டும் நிற்கலை, அவர் இன்னும் சம்பாதிக்கணுமே அர்னால்டு ஈக்குவலா. அப்போ அவர் அந்த டைமில் தான் உங்களுக்கு தெரியும், ராக்கி இந்த படத்தில் பாருங்கள், சில்வஸ்டர் ஸ்டாலன் நடிச்சிருக்காரு பாருங்க. சில்வஸ்டர் ஸ்டாலன் பாருங்க, அர்னால்டு இவர் தான் சில்வஸ்டர் ஸ்டாலன், அவங்க லவ்வர் இது ஃப்ராங்கோ கொலம்பு. சில்வஸ்டர் ஸ்டாலன் வந்து அப்போ வந்து ஜான் ராம்போ, அதாவது அமெரிக்கா கமாண்டோ வீரனா வந்து ஃபர்ஸ்ட் பிளட்டில் நடித்தார். 1985 வந்துச்சு ஃபர்ஸ்ட் பிளட்டு. அப்புறமேட்டு ராக்கி படங்கள் 1 2 3 4 பாக்ஸர் படமாக வந்துச்சு. அந்த படத்துக்கு பூரா இந்த சில்வஸ்டர் ஸ்டாலனை பெரிய உருவமாக கொண்டு வந்ததே இந்த ஃப்ராங்கோ கொலம்பு தான். பர்சனல் ட்ரைனர் சில்வஸ்டர் ஸ்டாலனுக்கு. அர்னால்டும் கூடவே இருப்பார். பாருங்க, ஃப்ராங்கோ கொலம்போட ஃப்ரேமை பாருங்க, அர்னால்டுக்கு கொஞ்சமும் குறைவில்லை. இவர் 5 அடி 5 அங்குலம், இவர் 6 அடி 2 அங்குலம். இவர் வந்து 100 கிலோவுக்கு மேலே 120 125 கிலோ இருப்பார். இவர் 100 கிலோ இருப்பார். Shortest man but very strongest man இந்த வேர்ல்டு. ஏன்னா 500 800 கிலோ போல் டெட் லிஃப்ட் எடுக்கிறாரு. 525 பவுண்டு பெஞ்சு ப்ரெஸ் போடுறாரு. செம்மையான பவருக்காரு பார்த்துங்க. அர்னால்டு ஃப்ராங்கோ கொலம்பு டியூவல் போஸ்ட் கொடுத்துருப்பாங்க. இவர் டபுள் பைசப்ஸ்னா அவரும் டபுள் பைசப்ஸ் கொடுத்துருப்பாரு. அவர் நின்று கொடுத்தாருன்னா அவர் உட்காந்து கொடுத்துருப்பாரு, அவர் உட்காந்து கொடுத்தாரு நின்று கொடுப்பாரு. இப்படி 7 கம்பல்சரி போசஸ் எல்லாமே 2 பேருமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப இரட்டையர்கள், பிரிக்க முடியாத இரட்டையர்கள். இது வந்து ஃப்ராங்கோ கொலம்பும் அந்த அர்னால்டும் அந்த ராக்கி பட கதாநாயகன் சில்வஸ்டர் ஸ்டாலோனை தயார் பண்ணுறாங்க. அந்த டைமில் எடுத்தது பாருங்கள்.
சில்வஸ்டர் ஸ்டாலன் வந்து அந்த ஃபர்ஸ்ட் பிளட்டு, ராக்கி 1 2 3 4 அந்த இதெல்லாம் அந்த படத்தெல்லாம் நடிச்சாரு பாருங்க. ஜான் ராம்போலெல்லாம் அப்படியே ரத்தம் தெரியும் உடம்புல, அவ்வளோ மஸ்குலராக இருப்பார். எப்பயும் ஆஃப் பாடியே தான், டாப்லெஸ்ஸாக இருப்பார். ஃபுல்லாக ஆம்ஸ் உடம்பு தெரிச்ச மாதிரி இருக்கும். அந்த முழு உடம்புக்கு காரணம் ஃப்ராங்கோ குழம்பு தாங்க. ஃப்ராங்கோ குழம்போட ஒரே ட்ரைனிங் தாங்க. என்னென்னா ஃப்ராங்கோ குழம்புக்கு கொழுப்பில்லாத உடம்பு, டயட் நாலேஜ் அதிகம். அர்னால்டுக்கே சொல்லிக் கொடுக்குறவர் அவர். ரொம்ப அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சமையலில் வந்து ஃப்ராங்கோ குழம்பு ரொம்ப கெட்டிக்காரன். அர்னால்டே சொல்கிறாரு, இந்த ஃப்ராங்கோ மட்டும் பொம்பளையா பிறந்திருந்தா நானே கல்யாணம் முடிச்சிருப்பேன்றார். <laughs> அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான உணவு சமைக்கக்கூடியவர். இத்தாலி உணவு உலகத்திலே நம்பர் 1 உணவு. ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்குறான் பாருங்க ஒரு ஆம்பளை, அதுதான் பெரிய கில்லாடி. அது அந்த மாதிரி அந்த சில்வஸ்டர் ஸ்டாலன் வந்து ஆரம்ப கால படங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப அசிங்கமாக ஒல்லியாக, நம்ம சினிமா படத்தில் ரகுவரன் பாருங்க, ஒல்லியாக இருப்பார், குச்சியா, I know I know I know அப்படின்னு இருப்பார். அது மாதிரி இந்த சில்வர் ஸ்டாலன் ஒல்லியாக கிட்டாரிஸ்டாக ஹோட்டலில் வேலை பார்க்குறவர் ரெண்டு பேரும் வந்து அடியை போட்டு போவாங்க. அப்புறமேட்டு ஹீரோவா வந்தார். வந்தா ஃப்ராங்கோ கொலம்போட ட்ரைனிங், அபரிதமான ட்ரைனிங்கில் நீங்கள் அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா ரத்தம் தெறிக்கும், அவ்வளோ மஸ்குலராக இருப்பாங்க. அமெரிக்காலே அப்போ உள்ள பிரசிடென்ட் சொன்னாங்க, இந்த மாதிரி ஜான் ராம்போன்னு ஒரு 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 கமாண்டர் இருந்தாலே போதுமையா, அமெரிக்கா உலகத்தில் எவனுமே அடிக்க முடியாதியா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் வந்து நம்ம ஃப்ராங்கோ கொலம்பு தான். ரெண்டாவது, இந்த ஃப்ராங்கோ கொலம்பு வந்து அந்த ஒரு சில்வஸ்டர் ஸ்டாலன் கொடுத்த ட்ரைனிங்க்கு வந்து டைம் கணக்கில் ரூபாய். ஏன்னா சில்வஸ்டர் ஸ்டாலன் வந்து ஹாலிவுட்டில் பணம் வாங்குறாரு, ப்ரொடியூசர்ஸ் தான் அவருக்கு பணம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த பணம் இவரை தயார் பண்ணணும்னா அவ்வளோ பணம். ஃப்ராங்கோ கொலம்பு அதில் பெரிய பணக்காரன் ஆகிட்டார். அடுத்து chiropractic, doctor of chiropractic PhD பண்ணார். அந்த ஃபிசியோதெரப்பியில் வந்து நம்பர் 1ஆக இருந்தார். நிறைய திறமைகளை வளர்த்துக்கிட்ட அந்த ஃப்ராங்கோ கொலம்பு அர்னால்டு கூட இருந்தார். அர்னால்டு கூட கேனான் த பார்பேரியன் டெஸ்ட்ராயர்லாம் சின்ன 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 ரோலில் வந்தார். ஃப்ராங்கோ கொலம்பு வந்து பாடி பில்டிங்கை பற்றியும் எழுதியிருக்காரு. மிக சிறந்த ஒரு ஆணழகன். அவரை பற்றி சொல்கிறதுக்கு இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அர்னால்டும் ஃப்ராங்கோ கொலம்பு, ஒலிவா, அவங்க 3 பேரும் தான் அந்த டைமில் பயங்கர மான்ஸ்டராக இருந்தாங்க. அதாவது அவங்க சாப்பிட்ற உணவெல்லாம் அப்படியே மசாலா மாறுச்சுங்க, அப்படியே மாறுச்சு. நேச்சுரல். அவங்க வந்து ஸ்டெராய்டு எடுத்திருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, ஒரு 5-10 மில்லிகிராம் எடுத்திருப்பாங்க. ஆனால் நேச்சுரல் பாடி பில்டர், பயங்கரமான நேச்சுரல் பாடி பில்டர். அதான் நான் சொன்னேன்ல, அந்த இத்தாலியிலேருந்து வந்த அந்த ஜீனு, அவங்க அம்மாட்டேருந்து வந்த ஜீனு ஃப்ராங்கோ கொலம்புக்கு ரொம்ப அட்டகாசமான மனிதன். நீங்கள் நல்லா பாருங்கள், நண்பர்கள் 2 பேர் ஒரு ஊர்லேருந்து பிழைக்க வந்தாங்க. 2 பேருமே அழகாக பிழைச்சாங்க. 2 பேருமே வாழ்க்கையில் உயர்ந்த வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அர்னால்டு எழுதுறாரு, பிராங்கோ கொலம்பு மாதிரி ஒரு நண்பன் எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வைக்கணும் அப்படின்ற எழுதுறாரு. பிராங்கோ கொலம்பு மாதிரி ஒரு நண்பன் கிடைக்கிறதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கணும் அப்படின்னு. என்னுடைய சிறந்த நண்பன், என் வாழ்க்கையில எல்லா உயர்வுகள்லையும் அர்னால்டு எந்த காம்படிஷன் இறங்கினாலும் பிராங்கோ கொலம்பு தோலில் போட்டு இன்னைக்கு பையன் வார்ம் பண்ணும்போது பின்னாடி நிற்பாங்க பாருங்க, எண்ணெயெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு. அது மாதிரி பிராங்கோ கொலம்பு எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருப்பார். அதே மாதிரி பிராங்கோ கொலம்பு காம்படிட் பண்ணும்போது அர்னால்டு வந்து எண்ணெய் தேய்ச்சி விடுவார். அவ்வளோ திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அருமையான ஒரு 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 மனிதன் Franco Columbu. 2 times mister Olympia. இத்தாலியிலேருந்து வந்தார், அமெரிக்காவில் வந்து ஜெயிச்சார். அவருடைய வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ இந்த கேட்ட கதையை கேட்ட உடனே நிறைய பேருக்கு ஜிம்முக்கு போகணும் போல் ஆசையாக இருக்கா? ஆ, எழுந்துறீங்க, கிளம்புங்க, துண்டை தூக்கி தோலில் போடுங்க, பாலை சாப்பிடுங்க, முட்டையை சாப்பிடுங்க, இல்லைன்னா வாழைப்பழம் 2 சாப்பிடுங்க, இல்லைன்னா ஒரு டம்ளர் பாலில் ஹார்லிக்ஸ் போட்டு குடிங்க. ஒன்றுமே இல்லைன்னா ஒரு 5 ரூபா இல்லை 10 ரூபா குட்டே பிஸ்கட்டை சாப்பிட்டு கிளம்புவோமா? போவோமா? வாங்க, வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஜிம்முக்கு போவோம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க.